கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ரேவதியோட ஃப்ரெண்டு வந்து கார்த்தி தங்கி இருக்கிற இடத்துக்கு வந்து வராங்க. ரூம் விஷயமா கேட்குறாங்க. மேடம், நீங்கள் ஒரு ரூம் வந்து புக் பண்ணியிருக்கீங்க, அவங்க அங்கேருந்து போகிறதுக்கு ஒரு மணி நேரம் தாமதம் ஆகும். ஏன்னா அவங்களோட செக்கிங் டைமுங்கிறது வேறு மேடம். நீங்கள் ஒரு மணி நேரம் லேட்டாக வந்திருக்கணும். இப்போ கேட்டிங்கன்னா என்ன பண்ண முடியும்? எனக்கு வேறு ரூமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இருந்தால் தரமாட்டானாங்கிற மாதிரி சொல்கிறப்ப ரேவதி இதெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. ரேவதியோட நெருங்கிய தோழிங்கிறனால அச்சச்சோ இவன் நம்மளை பார்த்தா கார்த்தி எல்லாம் வந்து அறிமுகப்படுத்தி ஆகணுமே, அப்போனா நான் என்னத்தை சொல்கிறது ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி, எனக்கு தெரிஞ்சவங்க இங்கே ஏகப்பட்ட பேரும் இல்லையே, நான் எப்படி இங்கே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரேவதியோட ஃப்ரெண்டு வந்து யோசிக்கும்போது கரெக்டாக ரேவதி வந்து பார்த்துட்றாங்க. கார்த்தி அங்கே தான் நிற்கிறாங்க. உடனே ரேவதி ரேவதிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இருப்பினும் அவங்க வேக வேகமாக மாடி ஏறி அவங்க ரூமுக்கு வந்து போகிறாங்க. ரேவதி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கார்த்திகிட்ட. ஆ தெரியுமே, நான் ரேவதியோட ஹஸ்பண்டு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சார் ரேவதியோட ஹஸ்பண்டுங்கிற மாதிரி சொல்கிறீங்க, சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இருப்பினும் ரேவதிக்கு இதுக்கு ஒத்துப்பாளான்னு தெரியலையே, அவள் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவள் கண்டிப்பாக வந்து ஒத்துப்பா, நீங்கள் எதுக்கும் சங்கடப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவன் வந்து போகிறாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்புறம் மாடிக்கு வந்து போனோன்னே ரேவதி மாட்டுக்கும் கதவை சாத்திட்டு ரூம் கதவை தாப்பா போட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க கட்டிலில். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அவள் மட்டும் பார்த்துட்டானா அதுக்கப்புறம் என்னென்னமோ சொல்லுவாளே, அப்புறம் எங்கள் கல்யாணம் எப்படி நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படியெல்லாம் கேட்டால் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, ராஜாவை பற்றி நான் என்னத்தை சொல்ல முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து காலிங் பெல்லை வந்து அமுக்குறாங்க நம்ம கார்த்தி. பெல் சவுண்ட் வந்து கேட்குது. சரி நம்ம கார்த்தியை வந்து கு பார்ப்போம், அவனையும் உள்ளே கூட்டிகிட்டு வந்துடுவோம், என் ஃப்ரெண்டு வந்து பார்த்துட்டானா பிரச்சனை ஆகிடுன்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாங்க. செம்மையாக வந்து முறைக்கிறாங்க நம்ம ரேவதி கார்த்தியை. யார் வரக்கூடாது யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சனோ அவங்களையே இவன் பார்க்க வைக்கிறானே, இதெல்லாம் எனக்கு தேவையாங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் ரேவதி மாட்டுக்கும் இருக்காங்க. என்னம்மா ரேவதி சந்தோஷமா, கீழே வந்து கூப்பிட்டேன் நீ மாட்டுக்கும் போயிட்ட, அப்படியா நான் சரியாக வந்து கவனிக்கலை, எங்கே இந்த பக்கம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நாங்கள் ஒரு ட்ரிப்புக்காக இங்கே வந்திருக்கோம், நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? ஓ ரெண்டு பேர் தனியாக இருக்கலான்னு வந்திருக்கீங்களா, சூப்பர் சூப்பருங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன வாசல்லே நின்று பேசிகிட்டு இருக்கோம், வாங்கங்க போகலாம், நம்ம வீடுங்க நம்ம ரூமுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ரெண்டு பேரும் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன ரேவதி எப்படி உன் கல்யாணம்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல நீங்கள் ரெடி ஆகிட்டு வாங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், நாங்கள் கீழே வந்து வெயிட் பண்ணுறோன்னு கார்த்தியை வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டு, ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவங்கள எதுக்கு என் ரூம் பக்கம் வந்து கூட்டிகிட்டு வந்த, நான் அவளை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வேக வேகமாக ரூம்குள்ளே வந்து தாப்பா போட்டுக்கிட்டேன், ஆனால் நீ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி வானத்துக்கும் பூமிக்கும் வந்து குதிக்கிறாங்க நம்ம ரேவதி.
அவங்க உன்னோட ஃப்ரெண்டு தானே, அப்படி இருக்கும்போது என்ன தான் உனக்கு பிடிக்காது, அவங்கள கூட அவனுக்கு பிடிக்காது, அவங்கள எனக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறது ரெண்டாவது பட்சம், உன்னால தான் அவங்கள பிடிக்காம போகுது, என்னால் அவங்கள பிடிக்காம போகுதா, நான் என்ன பண்ணேன், ஆமாம் உன்னை பற்றி தான் கேட்குறாங்க, கல்யாணம் நடந்ததை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க, இதை நான் என்னத்தை சொல்லுவேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் ரெடி ஆகிட்டு சரி வாங்குங்க என் ஃப்ரெண்டு வந்து கீழே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பா போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக கீழே இறங்கி வராங்க நம்ம ரேவதியோட தோழி. அப்பான்னு பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொன்னோன்னே ரேவதி வந்து பார்த்துட்றாங்க அவங்க ஃப்ரெண்டு வராங்கன்னு சொல்லிட்டு உடனே அமைதியாக இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி. சரிம்மா உன் கல்யாணம் பற்றியெல்லாம் சொல்லுமா, நீ காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்திருக்க லவ் மேரேஜ்னு, எப்படி எப்படியெல்லாம் வந்து நீங்கள் லவ் பண்ணீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவ வேற எனக்கு எது பிடிக்காதோ அதையே கேட்டுக்கிட்டு இருக்காளே, ஏன் தான் இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு புரியல, பேசுறதுக்கு வேற எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லி இங்கே சில பல இடம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், அதை வந்து பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ரேவதி. ஏய் அதெல்லாம் எப்போ வேணான்னு பார்த்துக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் இங்கே தானே இருக்க போகிறோம், நம்ம டைமை அப்புறமே ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம் அந்த இடத்துல, நீங்கள் உங்களை பற்றி இருக்கிற விஷயத்த மட்டும் சொல்லுங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ரேவதி கிட்ட அவங்க ஃப்ரெண்டு. வேணாமா விடுமா, இங்கே இங்கெல்லாம் இடத்துக்கு போகலான்னு சொல்லி தசை திருப்பி பார்த்தாலும் உன்னோட காதல் கல்யாணத்தை தெரிஞ்சுக்கணும் தான் நான் ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு அவங்க தோழி சொன்னோன்னே எதை தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதையே வந்து வம்படியாக கேட்டுக்கிட்டே இருக்காங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே சரி நீ வேற ரொம்ப ஆசைப்படுற சொல்கிறேன், எனக்கு இவரை ரொம்பவே பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி பொய்யா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ ரேவதியை கடுப்பேற்றுற மாதிரியே அவங்க பேசுகிறாங்க, ஆல்ரெடி ஏகப்பட்ட பிரச்சனை, இப்போ இந்த பிரச்சனை வேறையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னா அவங்களுக்கே ஒன்றும் புரியல. அப்படியா ரேவதி உங்களை இப்படியெல்லாம் வந்து காதலிச்சிருக்காளா, சூப்பர் சார், உங்களுக்கு ரேவதி போல் ஒரு பொண்டாட்டி கிடச்சதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க சந்தோஷம்தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரேவதியோட தோழி, இவங்க பேர் என்ன நான் கேட்கவே இல்லையே வந்ததுலேருந்து உன் ஹஸ்பண்டு பேர் அப்படின்னு சொன்னோன்னே அவர் பேரா நானே சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பேர் ராஜா. ஓ ராஜா கேத்த ரேவதி தான் கிடச்சிருக்கா, ராணி தான் கிடச்சிருக்காங்க, சூப்பருங்க, உங்கள் ரெண்டு பேரும் பேர் பொருத்தம் அருமையாக இருக்குது, எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இவங்க சொல்கிற ஒவ்வொரு பேச்சுக்கும் தனியாக நான் மாட்டினேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி கார்த்தி வந்து க்யூட்டாக அழகாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க ஒரு பக்கம். சரி வாங்குங்க நம்ம ஜோடியாக நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முடிவு பண்ணுறாங்க. ஜோடியாக நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. சோலோவாகவும் எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு ரெண்டு ஜோடிகளும் தனித்தனியாக நின்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.